அப்போ ஒரு நாள் கன்னியாகுமரி எங்கள் வீட்டோடு அப்படியே சுற்றுலா வந்துட்டு இருக்கோம். எல்லாருமே டூர் வரோம் எங்கள் வீட்டுக்கு. அப்பயும் நான் இதெல்லாம் குடிச்சிட்டு தான் வரேன். அம்மா, அக்கா, அக்கா வீட்டுக்காரரு, அக்கா குழந்தைங்க எல்லாருமே வராங்க. நான் குடிச்சிட்டு என் மிஸ்ஸஸ்ஸு, என்னோடய குழந்தை ஒரு வயசு பையன், எல்லாருமே வரோம். வந்து கன்னியாகுமரிக்கு வந்தோடனே நான் அந்த குடி போதில் என்ன சொல்கிறேன், இங்கே காணிமடம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே சாமி கோயில் இருக்குது, அங்கே வாங்க அப்படின்னு எல்லாம் வரோம். எல்லாருமே அந்த காணிமடத்தை சுற்றி பார்க்கும்போது எங்கள் அம்மாவை மட்டும் காணோம். என்னடா போய் பார்த்தா எங்கள் அம்மா சாமி முன்னாடி பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. பயங்கரமாக அழுகுறாங்க எங்கள் அம்மா. என்னம்மா ஏன் அழுகுற அப்படின்னு நடந்தே நடந்த மாதிரி சொல்கிறேன். ஏம்மா அழுகுற அப்படின்னா, இவ்வளோ நல்ல ஒரு சாமியெல்லாம் கும்பிட்ற நல்ல ஒரு இதாக இருக்க, இப்படி போய் குடிக்கிறியேப்பா, எனக்கு அதானப்பா தாங்கலை அப்படின்னா. ஆனால் போய் அவர்கிட்ட சொல்கிறியா நீ, நான் குடிக்கும்போது அவருக்கு ஒரு கிளாஸ் வச்சு தான் குடிப்பேன், நீ வா அப்படின்னு எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வரேன். நான் கையை பிடிச்சி கூப்பிட்டு வரேன். கூப்பிட்டு வந்தோடனே ஒரு வாரத்தில் என்னை விழுப்புரத்துலேருந்து நெய்வேலி கடைக்கு மாற்றுறாங்க. என்னைய துணிக்கடையில் தான் வேலை பார்க்குறேன். நெய்வேலி கடைக்கு என்னை மாற்றுறாங்க. நெய்வேலி கடைக்கு மாற்றும் போது போய் குடிக்கணும், அன்றைக்கி லீவை போட்டு போய் குடிக்க போகிறேன். நான் குடிக்க போயிட்டு ஒரு இது வாங்கி ஒரு கிளாஸில் உட்காந்து விடும்போது ஒரு வயசான பெரியவர் ஒருத்தர் வராரு. வந்தவர் கீழே கிடந்த ஒரு மண்ணு கிளாஸ் அப்படியே தொலைச்சிட்டு எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்றாரு. அட போயா, மூக்கெல்லாம் ஒழுகுது அவருக்கு. என்கிட்டே காசுல நானே தான் வாங்கியிருக்கேன், நீ போயிட்டு வா, வேறு யார்ட்டா கேளு, உன்கிட்ட வந்து கெட்டதையா நல்லதையா கேட்குறேன், கெட்டதை தானே கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்றாரு. நான் எவ்வளோ போராடுறேன், அங்கே உள்ள ஆளுகள்லாம் இவரை தள்ளி விடுங்க அப்படின்றேன், யாரும் இது பண்ண மாட்டேன்றாங்க. எவ்வளோ போராடி அரை மணி நேரம் போராடினேன் கூட சீ நான் இப்போ இந்த இதை நீயே குடி அப்படின்ட்டு அவர் கையில் கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து இங்கே போய் குடிச்சிக்கலாம் அப்படின்னு இந்த பக்கம் வரேன். ரொம்ப மனசே இல்லை. சரி வீட்டு பக்கத்தில் போய் குடிச்சிக்கலாம்னு வீட்டு பக்கத்துக்கு போகிறேன், அங்கேயும் மனசு இல்லை. சரி நாளை குடிப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படியே ஒரு 10 நாள் ஆச்சு. என் வீட்டுக்காரமாக சந்தோஷப்படுறாங்க, என்னங்க இப்போலாம் ராத்திரி வீட்டுக்கு வந்தால் வீட்டிலேருந்து ஒரு வாசம் வரல வாயிலேருந்து, என்ன ஏது அப்படின்னு. எனக்கு லேசாக போயிடுச்சு, என்னன்னே தெரியல, எப்படியோ மறந்துட்டேன் போல, அப்படி மறக்கலாம் மாட்டேன், குடிப்பேன் கண்டிப்பாக அப்படின்னு. இப்படியே 3 மாதம் போச்சு. எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க போல் இவங்க ஏற்கனவே இந்த மாதிரி ஆச்சுன்னுட்டு. இவங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, எங்கள் மதுரைக்கு வந்துட்டாங்க எல்லாம். எங்கள் அம்மா அக்கா திருமங்கலத்தில் இருக்காங்க, மதுரைக்கு எல்லாம் வந்துட்டாங்க. வந்தோடனே எங்கள் அம்மா திருப்பியும் மிஸ்ஸஸை கேட்குறாங்க, அவனை தனியாக விட்டு வந்துட்டியம்மா, குடிச்சிட்டு ஏதாச்சும் இருக்கணும், உங்கள் பையன் இப்போ வருவார், சூப்பராக வருவார் பாருங்க அப்படின்னு. ராத்திரி நேரத்தில் நான் வீட்டுக்கு போகிறேன். எங்கள் அம்மா என்னை பார்த்தோன்னே பயங்கரமாக கதறி அழுகுறாங்க. என்னை பார்த்தோன்னே, என்னப்பா என்ன ஒன்றும் இல்லைம்மா, இப்போ அதெல்லாம் விட்டுட்டேம்மா, எல்லாம் மறந்து போச்சுமா அப்படின்னா, எல்லாம் காணிமடம் Yogi Ramsuratkumar கூப்பிட்டு போனேல அவர் தான்ப்பா அப்படின்றாங்க. அப்போ தான் எனக்கு நெத்தியில் பொட்டுன்னு அடிக்குது. வந்தவர் தலப்பா கட்டியிருக்காரு, சிப்பா போட்டிருக்காரு, மூக்கு தாடி வளைச்சிருக்காரு. உன்கிட்ட இருந்து நல்லதையா கேட்குறேன், கெட்டதை தானே கேட்குறேன், குடு அப்படின்றார். செகண்டில் விட்டேன், ஒரு செகண்டில். அதுலேருந்து எங்கள் குடும்பமே காணிமடத்துக்கு அடிமைகள் நாங்கள்லாம். அதே மாதிரி காணிமடத்துக்கு வந்த 2-3 பேர் இந்த குடியெல்லாம் விட்டு நல்லாவும் இருக்காங்க. சாமியை நம்ம மனசார நம்பணும். ஏதாவது இதெல்லாம் வந்து காணிமடத்தில் பக்திங்கிறத விட எங்களுக்கு விசுவாசம் தான் ஜாஸ்தி. அக்கா பொண்ணு பெங்களூரில் பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து 2 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை, டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்றாங்க. குழந்தை பொண்ணு திருமங்கலம் வந்துருச்சு, அழுதுகிட்டு டைவர்ஸ் பண்ண போகிறாங்களா என்ன ஏன்னு தெரியலன்ட்டு. நைட்டோ நைட்டாக காணிமடம் பஸ் ஏறுங்க எல்லாம் போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு வரேன். அப்போ எங்கள் அக்கா கேட்குது, உன்னோட ஒரு இது சரி சுரேஷ், உன்னோட ஒரு இது ஓகே, நீ குடியிலேருந்து விடுபட்டா ரைட்டு, அதுக்காக எல்லா விஷயத்துக்கும் நம்ம காணிமடம் காணிமடம் போனால் எப்படி தீர்வு கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்குமா, நீ வா எல்லாம் போகலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு வரோம். கூப்பிட்டு வந்து எங்கள் அக்கா பொண்ணை சாமிகிட்ட பேச விட்றேன். சாமி அந்த பொண்ணுகிட்ட என்ன ஏதுங்கிறது சாமிகிட்ட தனியாக பேசுகிறது. எங்கள் குடும்பம் இப்படி இந்த மாதிரி குழந்தை இல்லை என்ன ஏது இல்லைன்னா, சுவாதி போய் மாம்பழம் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்றாரு. 5 கிராமத்துக்கு வந்து சாமி எதுக்கு மாம்பழம் கேட்குறாரு எனக்கு தெரியல. நான் ஒரு 5-6 மாம்பழம் வாங்கிட்டு நான் மாம்பழத்தை வாங்கிட்டு போகிறேன். மாம்பழம் வாங்கிட்டு போய் சாமிகிட்ட கொடுத்தோன்னே சாமி அப்படியே பார்த்து ஒரு 3 மாம்பழத்தை கொடுத்துட்டு, நீ உங்கள் வீட்டுக்காரர் சாப்பிடுங்கம்மா, கண்டிப்பாக குழந்தை உண்டாகும் அப்படின்னா இவங்களை பூரா வேனில் ஏற்றிட்டு நான் திருப்பி சாமிகிட்ட வந்து சண்டை போடுறேன். சாமி ஒரு ஹோமம் பண்ணுறேன்னு சொல்லுங்கள், இல்லை அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள், இல்லை சாமிக்கு என்னன்னு சொல்லுங்கள். மாம்பழத்தை கொடுத்து குழந்தை பிறக்குன்னா அது எப்படி சாமி பிறக்கும், நம்ம ரொம்ப சீப்பாக நினைக்க போகிறாங்க. சுவாதி நீங்கள் போங்க, உங்களுக்கும் கொடுக்க வேண்டிய கட்டாயம் அது சாமி சொல்லியிருக்கா, நீங்களும் கொடுப்பீங்க, நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்றாரு. போனாங்க. 3வது மாதத்தில் அக்கா பொண்ணுட்டு வந்து போகணும், மாமா நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்ட்டு. அது ஒரு ஆச்சரியம், அது ஒரு பெரிய ஆச்சரியம், கன்சீவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆச்சரியம். ஒரு 6வது மாதம் பார்த்தீங்கன்னா, 6வது 7வது மாதம் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பொண்ணோட மாமியார் ஃபோன் பண்ணுறாங்க பெங்களூர்லேருந்து. சுவாதி நீங்கள் பெங்களூர் புறப்பட்டு வாங்களே, ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படின்றாங்க. இப்போயே புறப்பட்டு வரணும் அத்தை அப்படின்றேன். ஆமாம் நீங்கள் இப்போயே புறப்பட்டு வாங்களே, ஒரு ஆச்சரியத்தை ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு தெரியல வாங்க அப்படின்றாங்க. போனால் ஒரு சின்ன குடோன். சாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, மாம்பழத்தை சாப்பிட்டு கொட்டையை நீங்கள் தூக்கி எங்கேயும் போடக்கூடாது, ஒரு நிழல் நல்ல நிழலில் போட்டுறணும், ஏதாவது ஒரு நிழலில் போட்டுருங்க அப்படின்றாங்க. இவங்க சாப்பிட்டுட்டு அசால்ட்டாக குடோனுக்குள்ளே போட்டு விட்டாங்க. ஏதோ ஒரு சின்ன குடோனு, அந்த குடோனுக்குள்ளே தண்ணியும் கிடையாது, மண்ணும் கிடையாது, காற்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த குடோன் இவங்க எல்லாத்தையும் திறந்து பார்க்கும்போது பார்த்தா மாஞ்செடி இவ்வளோ பெருசாக மாஞ்செடி வளர்ந்துருக்கு அந்த குடோனுக்குள்ளே. இது எப்படி சுவாதி சாத்தியம் அப்படின்னு நான் மறுநாள் காலைல போனோன்னே கேட்டோன்னே, இது என்ன செய்யலாம் அப்படின்னா, எய்தாப்புல இதில் வச்சிருங்க இதாயிரும், மரம் வளர்ந்துடும் அப்படின்னு சொன்னோன்னே மரத்தை வச்சிடுறாங்க. பார்த்தா கிரிட்டிக்கலான சூழ்நிலை ஆகிப்போச்சு. அக்கா பொண்ணுக்கு குழந்தை பிறக்கிற இடத்துல உடனே குழந்தை பெடுத்தோடனே கொண்டு போய் ஐசியூவில் போட்டாங்க. சாமிகிட்ட சொல்கிறேன், சாமி இந்த ஃபோன் பண்ணி, சாமி இந்த மாதிரி ஐசியூவில் போட்டுருக்கா என்ன ஏதுன்னு. ஒன்றும் ஆகாது சுவாதி, சாமி நாமத்தை மட்டும் சொல்லுங்கன்றேன். சாமி நாமத்தை சொல்லிகிட்டு இருக்கும்போது எங்கள் அக்கா அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் சென்னை இது பெங்களூர் போனவர், மாம்பழம் மாஞ்செடி அது வரையும் நல்லா இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக கருகுது மாஞ்செடி. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, மாஞ்செடி கருகுது என்னன்னு தெரியல. சாமிகிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன், சுவாதி மாஞ்செடி கொஞ்சம் கொஞ்சமாக கருகும், மாஞ்செடி சுத்தமாக கருகின பிறகு பிள்ளை உன் கைக்கு வரும் அப்படின்னாரு. அதே மாதிரி மாஞ்செடி சுத்தமாக கருகிச்சு, பிள்ளை கைக்கு வந்துச்சு. எங்கள் பிள்ளைக்கு ஸ்ரீஷான் பேர் வச்சு இன்றைக்கி அவ்வளோ அழகாக இருக்கா. நாங்கள்லாம் அவளை கூப்பிட்றேன் தேவகின்னு தான் கூப்பிடுவோம். அவ்வளோ அழகாக இருக்கா, நல்லா இருக்கா. நம்மளுக்கு நம்பிக்கை தான் எல்லாமே. அது காணிமடத்தில் வந்து சாமி நம்மகிட்ட விளையாடுறாரு எல்லா விஷயத்துலையும், சின்ன விஷயத்தில் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு வருவேன் காணிமடத்துக்கு. போன வருஷம் விஜய் சுனில் சொன்னாப்புல, என் பையன் வந்து கம்பெனியில் சேர்ந்துட்டாப்புல 30,000 40,000 சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு ஒரு நப்பாசை, எல்லாருக்கும் நம்ம வேண்டுறோம், நம்ம பையன் காலேஜ் முடிக்க போகிறான், அவனுக்காகவும் நம்ம வேண்டிட்டு வருவோமே, இந்த வருஷம் அவனுக்காகவே நான் வேண்டிட்டு வரேன் சாமி, என் பையனை ஒரு நல்ல வழிகாமி அப்படின்ட்டு வரேன்.
சாமிகிட்ட வேண்டிட்டு இருக்கும்போது ஐயா கூப்பிட்டு வேஷ்டி துண்டு சேலை எல்லாம் கொடுத்து தாய் வீட்டு சீதனமாக சாமி உங்களுக்கு கொடுக்க சொன்னார், நாங்கள் எடுத்துகிட்டு போங்கன்ட்டாரு. எடுத்துகிட்டு வந்துட்டேன். போன 3ஆவது மாதம் என் பையனுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வேலை கிடச்சிருச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை. எங்கள் ஆள்களில் இந்த வேலையே கிடைக்காது, அவனுக்கு வேலை கிடச்சிருச்சு. இப்போ 20,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு புவனகிரியில் இருக்கான். அதுவும் அதனால் பக்தியை தாண்டி விசுவாசத்துக்காக நாங்கள்லாம் காணிமடம் வந்துட்டுருக்கோம். சாமியை நம்ம Yogi Ramsuratkumar ஜெயகுருராய்.